Welcome to tholil Guru YouTube channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போந்தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். புதுசாக பிஸ்னஸ் செய்ய ஆசைப்படுறீங்களா? இந்த ஐடியாக்களை மறக்காமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. புதுமையான தொழிலோ அல்லது வேலையோ செய்ய தொடங்கி அதில் பெரிய அளவில் வளர்ச்சியடைய வேண்டும் என்பதுதான் இங்கு பலரது கனவாக இருக்கின்றது. ஆனால் எந்த வகையான தொழில்களுக்கு மக்களிடம் வரவேற்பு இருக்கிறது என்று நிறைய பேருக்கு தெரிவதில்லை. நல்ல எதிர்காலம் கொண்ட சிறிய தொழில்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. முதல்ல பார்த்து தெரிஞ்சுக்கக்கூடிய தொழில் நிகழ்ச்சி திட்டமிடல், ஈவென்ட் ஆர்கனைசேஷன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பிறந்த நாள், காதுகுத்து, வளைகாப்பு, திருமணம், நிறுவனங்களில் நடைபெறும் நிகழ்ச்சிகள் அனைத்துமே ஹால் வாடகைக்கு எடுத்து கொண்டாடப்படுகின்றது. இந்த நிகழ்ச்சிகளுக்கான திட்டமிடலை முறையாக செய்வது, ஹால்களை தேர்வு செய்து பொழுதுபோக்குகளுக்கு ஏற்பாடு செய்வது என நிகழ்ச்சி தொடக்கம் முதல் முடிவு வரை அனைத்தையுமே திட்டமிட்டு கொடுக்கும் நிறுவனத்தை தொடங்கலாம். இந்த தொழிலுக்கான எதிர்காலம் இந்தியாவில் சிறந்த முறையில் இருக்கின்றது. இரண்டாவது தொழில் ஃபிட்னஸ் ட்ரைனர். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றனர். ஆனால் அதற்கான முறை அவர்களுக்கு தெரிவதில்லை. நீங்கள் உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதில் நீங்கள் வல்லவர், ஊட்டச்சத்து, உடற்பயிற்சி குறித்து அறிவு இருக்கிறது என்றால் நீங்கள் கண்டிப்பாக இதை முயற்சி செய்யலாம். உங்களிடம் உள்ள ஃபிட்னஸ் திறன்களை விளம்பரம் செய்து வாடிக்கையாளர்களை ஈர்க்கலாம். வசதி படைத்த வாடிக்கையாளர்கள் அவர்களின் பர்சனல் ட்ரெயினராகவும் உங்களை வேலை தரும் வாய்ப்பு உள்ளது. அவர்களின் பர்சனல் ட்ரெயினர்களாக உங்களுக்கு வேலை தரும் வாய்ப்பு உள்ளது. மூன்றாவது தொழில் செல்ல பிராணிகளை அழகுபடுத்துவது. வெளிநாடுகளில் வளர்ந்து வரும் ஒரு தொழில் இது. நாய், பூனை போன்ற செல்ல பிராணிகளை அழகுபடுத்துவது இதன் தொழில். இதற்காக முறையான பயிற்சி பெற்றவர்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது உரிமையாளர்களின் வீட்டிற்கே சென்று செல்ல பிராணிகளை அழகுபடுத்தலாம். நீங்களே சொந்தமாக ஒரு சலூன் கூட வைக்கலாம். நான்காவது தொழில் செல்ல பிராணிகளை பார்த்து கொள்வது. வெளிநாடுகளில் இதற்கான தேவை அதிகமாகவே இருக்கிறது. வேலைகளுக்கு செல்பவர்கள், சுற்றுலா செல்பவர்கள், பணி நிமித்தமாக வெளியூர் செல்பவர்கள் தங்கள் செல்ல பிராணிகளை நம்பிக்கையுடன் விட்டு செல்லும் வகையில் பெட் கேர் சர்வீஸை தொடங்கலாம். இந்தியாவில் எதிர்காலத்தில் இந்த தொழில் நல்ல வளர்ச்சி அடைய வாய்ப்புள்ளது. செல்ல பிராணிகளை பராமரிப்புக்கு உரிய அனுபவம் மிகவும் முக்கியம். இது போன்ற தொழில் ஐடியாஸ்க்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க.